யார்தான் மீட்பு பெற முடியும்? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யார்தான் மீட்பு பெற முடியும்? பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விடுபவர்கள் மீட்பு பெற முடியும். நீதிமொழி 28:13 பிரகாரம் பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிறவர்கள் மீட்பு பெற முடியும். கடவுள் நம்மை தேடி வரக்கூடிய வாய்ப்பை பெற்றுக்கொண்டு நம் பாவத்தை அறிக்கை செய்து பாவத்துக்கு உண்டான பரிகாரத்தை செய்கின்ற பொழுது அந்த மீட்பை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் நடைபெறுகிற அந்த சக்கேவின் நிகழ்ச்சியின் வழியாக திருத்துதர் 16:31 வாசிப்பது போல கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது நாம் மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். ரோமர் 10:9 பிரகாரம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிடமிருந்து கடவுள் உயிர்ப்பித்தார் என்று உள்ளத்தில் விசுவசித்து உள்ளத்தில் நம்பி நாவினால் அறிக்கை செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஏசாயா 30ஆம் அதிகாரம் 15 வாசிக்கிறோம், மனம் திரும்பி அவர் பாதங்களில் அமருங்கள், மீட்பு பெறுவீர்கள். மனம் திரும்பிய பிறகு கடவுளுடைய பாதத்தில் அமர வேண்டும், ஆராதிக்க வேண்டும், வணங்க வேண்டும், வழிபட வேண்டும், இறை வார்த்தையை கேட்க வேண்டும், இறை வார்த்தைப்படி வாழ வேண்டும். அவருடைய திருநாமத்தை நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவினால் மகிமைப்படுத்த வேண்டும். இத்தகைய வாழ்வு உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கும் என்று சொன்னால் மீட்பை நாம் சொந்தமாக்கி கொள்ள முடியும், மீட்கப்பட்டவர்களாய் மாற முடியும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.